Welcome to Vanitha Kannan channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பரான ஸ்வீட் சமோசா தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 1/4 கிலோ மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். மைதா மாவு ஆட் பண்ணிவிட்டு 5 ஸ்பூன் ரவை ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. எங்கிட்ட இல்லாதனால நான் ஆட் பண்ணல. 1/4 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்துகிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். வானல் வச்சுக்கலாம். வானல் நல்லா காஞ்சிருச்சு. 1 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா வறுத்தாச்சு. இது ஒரு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ரவை வறுத்து எடுத்துக்கலாம். வானல் நல்லா காஞ்சிருச்சு. 1 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணிவிட்டு 50 கிராம் அளவுக்கு ரவை எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதுலேயே சின்னதாக முந்திரி பருப்பு கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூளும் அதிலே ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரவை நல்லா வறுத்தாச்சு. இந்த ரவையிலே வந்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காவும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கப் அளவுக்கு 1 கப்பு சர்க்கரையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சமோசா வந்து பொரித்து நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். வானல் வச்சுக்கலாம். வானல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா காயட்டும். இந்த டைமில் வந்துட்டு நம்ம சமோசாக்கு நம்ம மாவை தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா மாவு சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு நடுவில் வந்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காய், ரவை, சர்க்கரை இதெல்லாமே நல்லா ஆட் பண்ணி சுற்றிலையும் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி சோமசா டைப்பில் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு சுற்றிலையும் வந்துட்டு இந்த ஸ்பூன் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சமோசா வந்துட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், சூப்பராக சோமசா உப்பி வருது. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு டபுள் சைடுமே கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், டபுள் சைடுமே கலர் சேஞ்ச் ஆகிருச்சு. இப்போ வந்துட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான ஸ்வீட் சோமசா ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். மேலே மொருவலாக உள்ளே சாஃப்டாக சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.